2 லட்சம் பேருக்கு கொரோனா தடுப்பூசி போடப்பட்டு தமிழகத்தில் இதுவரை எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுவரை 2 லட்சம் பேருக்கு கொரோனா தடுப்பூசி போடப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் காவல்துறை, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட பல்வேறு நபர்களுக்கு கொரோனா ஊசி போடப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை என கூறினார். மேலும் முகக்கவசம் அணிந்து கொண்டு பொதுமக்கள் செல்ல வேண்டும் எனவும் கூறினார். அனைவரும் கொரோனா ஊசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். காவிரி வைகை குண்டாறு திட்டத்தை தொடங்கி வைக்க சுமார் 600 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி புதுக்கோட்டைக்கு நேரடியாக முதல்வர் வரவுள்ளதாகவும் கூறினார். இதற்கான பணிகள் தொடங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் வடக்கு ஒன்றிய செயலர் வேலாயுதம், தெற்கு ஒன்றிய செயலர் பெரியசாமி, தாந்தாமணி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்யநாதன், மாவட்ட ஒன்றிய குழு உறுப்பினர் கௌசல்யா, ஊராட்சி உறுப்பினர் லலிதா சிவசாமி உள்பட பலரும் உடனிருந்தனர்.
தொய்வில்லாமல் செய்து வருகின்றோம். குறிப்பாக நேற்று வரை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இது வரைக்கும் 1,97,114 பேர், சுமார் 2 லட்சம் பேர். இன்றைய நிலவரப்படி 2 லட்சம் பேருக்கு தமிழகத்தில் கொரோனா தடுப்பூசி போடப்பட்டிருக்கிறது. இதிலே சுகாதாரத்துறை முன்கள பணியாளர்களுக்கும் அதே போல காவல்துறையை சார்ந்தவர்களுக்கும் வருவாய்த்துறையை சார்ந்தவர்களுக்கும் இப்போ நம்ம தடுப்பூசி போட்டுட்டு இருக்கிறோம். நேற்றைக்கு கூட pudukottai மாவட்ட ஆட்சியர், அதே போல காவல்துறை நம்ம டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி அவர்கள், டிஎஸ்பி அவர்கள், அதே போல sub collector, Aranthangi sub collector உள்ளிட்ட எல்லாருமே எடுத்துக்கிட்டாங்க. நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லிக்கிறேன், கொரோனா தடுப்பூசியை பொறுத்த வரைக்கும் நானே ஒரு முன்கள பணியாளராக அந்த தடுப்பூசி எடுத்துக்கிறேன். தமிழகத்தில் இதுவரை 2 லட்சம் பேருக்கு நம்ம தடுப்பூசி போட்டும் யாருக்கும் எந்த விதமான ஒரு சிறு அட்வர்ஸ் ரியாக்ஷன் கிடையாது. இனிமேலும் கொரோனா தடுப்பூசி போடுவதில் எந்த தயக்கமோ தாமதமோ தேவையில்லை என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் தடுப்பூசி எடுத்துக்கொள்ள வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மருத்துவ வல்லுநர்கள் நம்ம தொடர்ந்து மாஸ்க் அணிஞ்சிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு உலகமே பாராட்டக்கூடிய அளவுக்கு நம்ம கொரோனாவை கட்டுப்படுத்தியிருந்தாலும் வேக்சின் எடுத்துக்கிறது அப்படின்றது மருத்துவ வல்லுநர்கள் அது அவசியம் என்று அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அதனால எல்லோரும் வேக்சின் எடுத்துக்கணும் அப்படின்றத நான் மீண்டும் இந்த நேரத்தில் வருகிறேன். நீங்கள் சொல்வது போல விரைவில் 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 50 வயதுக்கு மேற்பட்ட அவர்களுக்கு தடுப்பூசி வழங்குவதற்கு நம்ம மத்திய அரசு அனுமதி கேட்டுக்கிறோம். விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கிறோம்.
சார், இந்த காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் பிரதமர் வர சொல்லியிருக்காங்க. அது
காவிரி வைகை குண்டாறு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டம், இந்த மாவட்ட மக்களுடைய ஏக்கம், எதிர்பார்ப்பு. இன்றைக்கு 14,000 கோடி திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு பட்ஜெட்ல 700 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு இப்பொழுது 2 கட்டமாக கரூருக்கு ஒரு 150 கோடி, புதுக்கோட்டைக்கு ஒரு 150 கோடி, 300 கோடிக்கு டெண்டர் பணிகள்லாம் முடிக்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக pudukottai மாவட்டத்திற்கு விரைவில் வருகை தந்து காவிரி வைகை குண்டாறு அடிக்கல் நாட்டுகின்ற அந்த காவிரி வெட்டக்கூடிய அந்த வாய்க்கால் வெட்டக்கூடிய பணியை முதலமைச்சர் நேரடியாக தமிழ்நாட்டிற்கு வந்து திறந்து வைக்க தொடங்கி வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கு புதுக்கோட்டைக்கு வந்து திறந்து வைத்திருக்கிறார்கள் என்பது நல்ல செய்தி தெரிவித்துக் கொள்கிறேன்.